அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த ஆனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில மேஷ ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். வரும் ஆனி இருபத்தி எட்டாம் தேதி, ஆங்கிலத்துல ஜூலை பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். புதன் மிதுன ராசியில மாத முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆனி பதினைந்தாம் தேதி, அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கடக ராசியில பெயர்ச்சியாக இருக்கார். குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் மாத முற்பகுதியில மிதுன ராசியிலையும் ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். சனி பகவான் கும்பமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆனி பதினாறாம் தேதி, அதாவது ஜூன் முப்பதாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைய இருக்கார். ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மீனராசிக்கு ஏழரை சனி நடக்குது. இந்த ஏழரை சனி நடக்குதுங்கிறத தாண்டி பல பிரச்சனைகளும் பல வேதனைகளும் சூழ்ந்துள்ளதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா லக்னத்திலேயே ராகு பகவான், களத்திரஸ்தானத்துல கேது பகவான், முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான், இப்படிதான் அமைப்பு கோச்சாரத்துல இருக்கு. இந்த கோச்சாரத்துல நான்காம் இடம் சுகஸ்தானத்துல புதன் சுக்கிரன் இருந்தாங்க கடந்த காலகட்டங்கள்ல. இந்த மாதத்துல சூரியனும் இங்க இணையறார். மாதம் துவங்கி முதல் பத்து நாளைக்கு மூன்று கிரகங்களும் இணைந்து சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உங்க ஆசை, எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பை மீறிய சில விஷயங்கள் கண்டிப்பா தாராளமா நியாயமா நடக்கும்னு சொல்லலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் இந்த மாத பிற்பகுதியில பலம் பெறுது. குழந்தை பாக்கியம், எதிர்பார்த்த சந்தோஷங்கள், மன நிம்மதி, வெளியூர் சுற்றுலா, வெளிநாடு சுற்றுலா செல்வதற்கான அமைப்புகளை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேஜரா என்னன்னா தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல இருந்த செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துக்கு பெயர்ச்சியாரார். குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் இந்த மாதத்துல அளவில்லாத சில சந்தோஷங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். வாழ்நாள் முழுவதும் கிடைக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். எந்த வகையில எப்படி பார்த்தாலுமே சரி, குரு பகவான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைகள் பலம். மூன்றாம் இடத்துல குரு இருந்தாலுமே தன்னுடைய பஞ்சம பார்வையா களத்திர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஸோ தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத நபர், தேவையில்லாத பிரச்சனைங்கிற விஷயம் உங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கும், காயப்படுத்தியிருக்கும், வேதனை அடைய வச்சிருக்கும். இந்த ஒரு விஷயம் நம்ம செய்வோமா, நம்ம இப்படி செஞ்சு இப்படி போய் மாட்டிக்கணுமா, இதுக்கு நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்களுக்குள்ள உருவாக்கியிருக்கோம் இல்லையா? நீங்க உங்களுக்கே தெரியாம உங்களையே அறியாம ஒரு பிரச்சனையில போய் மாட்டிட்டு இருக்கீங்க இல்லையா? அதிலிருந்து முழுவதுமா இந்த மாதத்துல நீங்க விடுபடுவீங்க. அது என்ன, எப்படி மாட்டிக்கிட்டோம், எப்படி போனோம், எப்படி வந்தோங்கிறது தெளிவா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தெரிஞ்சிரும். அதே நேரத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம் இந்த மாதத்துல வலுவடையுது. அதே மாதிரி கலத்தர ஸ்தானமும் குரு பகவானுடைய பார்வைப்பட்டு வலுவடையும் காரணத்தினால திருமணம் சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கும். நிச்சயமா குழந்தை பாக்கியம் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட காலமா திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் கைகூடி வரும். நீண்ட காலமா இருந்த உங்க எண்ணங்கள், கனவுகள் அனைத்தும் ஈடேறும். குரு பகவானுடைய சமசப்தம பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இப்போ உங்களுடைய தந்தை வழி கனெக்ஷன் நல்லா இருக்கும். நீண்ட நாள் கிடைக்காத ஒரு சந்தோஷம், ஒரு பிரச்சனை, மனவேதனை, இந்த விஷயத்துக்காக நான் இந்த அளவுக்கு போராடினேன், இதுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவங்களை நம்பி நான் இந்த அளவுக்கு ஏமாந்து நிற்கிறேன், இந்த மாதிரி பல வகையான பிரச்சனைகள், துக்கத்தை நான் கடந்த காலகட்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு பரிபூர்ணமான சந்தோஷமும் பரிபூர்ணமான நிம்மதியும் நிச்சயம் கிடைக்குங்கிறது தான் உண்மை. ஏன்னா நிம்மதி கிடைக்கிறது கூட ஓகே, அது நிரந்தரமா இல்லை தற்காலிகமான ஒரு கேள்வி இருந்தது இல்லையா? இது நிரந்தரமான நிம்மதியா உங்களுக்கு வருது பாருங்க, அதுதான் முக்கியம். அந்த மாதிரியான ஒரு சூழல் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும், பெரிய ஆனந்தம் கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையை உங்க லாபஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில், பொருளாதாரம் எல்லாத்துலயுமே ஒரு முன்னேற்றம்ங்கிறது இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே கிடைக்கும். தொழில், பொருளாதாரம் எல்லாத்துலயுமே ஒரு அளவில்லாத முன்னேற்றம், நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க பேச்சும் செயலும் எண்ணமும் பலிக்கும். நீங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா கூட அதுல ஒரு வெற்றி கிடைக்கும். பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்காக சில விஷயங்கள் பண்றீங்கன்னா அதுல நல்ல முன்னேற்றம் இருக்கும். தோல்விகளில் பட்ட அனுபவத்தின் மூலமா இந்த காலகட்டத்துல வெற்றி காண்பீங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் கிடைக்கும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல இருக்கும். நீங்க என்ன விஷயம் செஞ்சீங்கனாலும் சரி, அதுல இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்க நினைக்கிற விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை. குரு பகவான் ஏற்கனவே பெயர்ச்சியாகி இருந்தாலுமே அவருடைய பார்வை இந்த மாதத்துல தான் ஆரம்பமாகுது. அதாவது குரு பெயர்ச்சியாகி கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பிறகுதான் குரு பகவானுடைய பார்வை ஆரம்பமாகும். அந்த விதத்துல இந்த ஆனி மாதத்துல தான் குருவுடைய பார்வை ஆரம்பமாகுது. இந்த குரு பகவானுடைய பார்வை என்ன செய்யும்னா, நீங்க நினைச்சதை விட அஞ்சுல இருந்து பத்து சதவீதம் அளவுக்கு கூட சந்தோஷத்தை கொடுப்பார். காரணம், பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது தான். ஜூன் இருபத்தி நான்காம் தேதி இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கோ அல்லது அலுவலகத்துல இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, கோவில்ல இருந்தாலும் சரி, யாராவது ஒரு பெண்ணுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு பூ வாங்கி கொடுங்க. நீங்க ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு பெண்ணுக்கு பூ வாங்கி கொடுங்க. யாரும் கிடைக்கலன்னா அம்பிகைக்கு எந்த கோவில் போனாலும் சரி, பெண் தெய்வங்களுக்காவது பூ வாங்கி கொடுங்க. இப்படி பண்றதுனால உங்க ஆயுள் பலம் கூடும். இது ஒரு சிறப்பான பரிகாரம்னே சொல்லலாம். உங்க ராசி அதிபதி முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி இருக்கும். தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துவார், உத்வேகத்தை அதிகப்படுத்துவார். மேஜரா புதன் சுகஸ்தானத்துல இருக்கார், சுக்கிரன் சுகஸ்தானத்துல இருக்கார். பணவரவு இந்த மாதத்துல தாராளமா இருக்கும். அதுக்கேற்ற செலவுகளும் இருக்கும். அதனால பணத்தை கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்யுங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி சுக்கிர பகவான். பிடிச்ச ஜாப், பிடிச்ச வேலை, சந்தோஷமான விஷயங்கள், பிடிச்ச நபர்கள் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். பிடிச்ச நபர்களோட திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சாதகமாகும். பிடிச்ச கல்லூரியில சேரக்கூடிய அமைப்பு, பிடிச்ச படிப்பு படிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்க கனவு ஜாப், ஆசைப்பட்ட ஜாப், எதிர்பார்த்த ஜாப் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பதவியில ப்ரமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இல்லை உங்க தனிப்பட்ட திறமைகள், என்ன மாதிரி திறமை இருந்தாலும் சரி, ஒரு பாட்டு பாடுறது, செஸ் விளையாடுறது, கேரம் போர்டு விளையாடுறது, வயலின் வாசிக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் பிரபலமாகவும் அதில் உங்களுடைய பெஸ்ட்டு கொடுக்கறதுக்கும் இது ஒரு சரியான காலகட்டம். ஆனி மாதம் தொடங்கிய பிறகு நீங்கள் செய்யும் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா குரு பலன் இருக்காங்கிறத பார்க்கறத விட தெய்வ பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, துணை நிற்குது. அதனால தாராளமாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா திருமணத்துக்கான முயற்சிகள் எடுங்க. நிச்சயம் திருமண பாக்கியம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் கேட்கவே வேண்டாம், பரிபூரணமாக இருக்கும் நிச்சயமா. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வைகள் நல்லா இருக்கு. புதிய இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் தேவைப்படும். அதாவது பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு பண்ண பாருங்க. டாப்அப் பண்ணுங்க அமௌண்ட்டை, டைரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் பேரில் நல்லா இருக்காங்கிறத உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா கோச்சாரம் எப்படி இருக்குது, கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத தாண்டி உங்கள் சுயஜாதகம் எப்படி இருக்குங்கிறத ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றியை கொடுக்கும். பிரிஞ்சிருக்கோங்கிற வருத்தம் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் சேரதான் போகிறீங்க.
அந்த சேர்க்கை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். செவ்வாய் மருத்துவ செலவுகளை குறைப்பார். கோர்ட்டு, வம்பு தும்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். காரிய சித்தி உண்டாகும். இறை வழிபாடு இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க மனசுல இருக்கும் சின்ன சின்ன வருத்தங்கள், கோபங்கள், கடவுள் மேலேயே கூட கோபம் இருக்கு, எவ்வளவோ ஏமாந்துட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ நம்பிக்கை துரோகத்தை அனுபவிச்சுட்டேன், இதுக்கப்புறமும் நான் யாரை நம்புறது அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்களை இறைவன் செய்வார். மூன்று ஆறு எட்டு இந்த எண்களை தவிர வேற எந்த எண்கள் நீங்கள் யூஸ் பண்ணாலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி திங்கள் புதன் இந்த இரண்டு கிழமை உங்களுக்கு ஃபேவரட்டான தினமாக இருக்கும். வியாழக்கிழமை the most best டேவாக இருக்கும். இறை வழிபாடு, குறிப்பாக விநாயகர் பெருமான் வழிபாடு எந்த அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய சாதகங்கள் இருக்கும், வெற்றி கிடைக்கும். மனசுல இருக்கும் குறைகளை விநாயகர் பெருமான் கிட்ட சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக விநாயகர் பெருமான் உங்களுக்கு நல்லது செய்வார். வியாழக்கிழமை தினங்கள்ல விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா ஒரு புதிய திருப்பு முனை உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஏற்படும், மாற்றம் நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.